அரண்களை நிர்மூலமாக்கிடுவோம், தேவ போராயுதங்களை கையில் எடுப்போம். தேவனின் அன்பினால் வெல்லுவோம், தேசமெங்கிலும் நாம் செல்லுவோம். அரண்களை நிர்மூலமாக்கிடுவோம். ராஜாக்களை தள்ளும் ஏற்படுத்தும் அதிகாரம் கொண்ட நம் தேவனிடம். ராஜாக்களை தள்ளும் ஏற்படுத்தும் அதிகாரம் கொண்ட நம் தேவனிடம். தானியேலின் ஜெப கூட்டாளிகள் இணைந்து ஜெபித்து ஜெயம் பெற்றார். தானியேலின் ஜெப கூட்டாளிகள் இணைந்து ஜெபித்து ஜெயம் பெற்றார். அரண்களை நிர்மூலமாக்கிடுவோம். எதிர்ப்பை கண்டு பயப்படோம், எதிர்க்கும் பிசாசை முறியடிப்போம். எதிர்ப்பை கண்டு பயப்படோம், எதிர்க்கும் பிசாசை முறியடிப்போம். தோல்வியே காணாத யுத்தத்திலே துணிந்து முனைவோம், முன்னேறுவோம். அரண்களை நிர்மூலமாக்கிடுவோம், தேவ போராயுதங்களை கையில் எடுப்போம். தேவனின் அன்பினால் வெல்லுவோம், தேசமெங்கிலும் நாம் செல்லுவோம். அரண்களை நிர்மூலமாக்கிடுவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவருடைய பணிக்கு எதிராக வருகிற தடைகளை நீக்குவதற்கு ஆவிக்குரிய பலனை நாம் பரத்திலிருந்து பெற்றுக்கொண்டால் ஒழிய அந்த தடைகளை நாம் கடந்து செல்ல முடியாது. பவுலடியாருடைய வாழ்க்கையிலே அநேக தடைகள். ஒரு பிளான் பண்ணுறாரு, அந்த பிளானை செய்ய முடியாதபடி தடைகள், மீண்டும் பிளானை மாற்றுறாரு. மூன்றாவது முறை பிளானை மாற்றி தான் கொரிந்துக்கு போகிறாருன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒரு அருமையான ஊழியக்காரனுடைய ஐட்டனரி.
கவர்மெண்ட்லலாம் ஒர்க் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு மாதம் துவக்கத்தில் ப்ரீ பிளான் போடுவாங்க, என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி. முடிஞ்ச பின்னால் அதில் பிறழ்வுகள் வரலாம், அதையும் அப்ரூவல் வாங்கணும். என்னென்ன பிளான் செய்யணும்னு நினச்சோம், என்னென்ன செஞ்சுருக்கோம், எது செய்யலை, அதுக்கு ரீசன் எழுதணும். பவுலடியார் வந்து தன்னுடைய பிளானை வந்து சுய சித்தத்தினால் பண்ணலை, ஆண்டவருடைய சித்தத்தினால் பண்ணுறாருங்கிறத நாம் அறிந்திருக்கிறோம். யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே 4ஆம் அதிகாரத்தில் எழுதும்போது சொல்கிறாரு, ஒரு பிளான் பண்ணும்பொழுது ஆண்டவருடைய சித்தத்தை கேட்டு பிளான் பண்ணணும். அப்படி பிளான் பண்ணும் பொழுது ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால், நான் உயிரோடு இருந்தால் அப்படின்னு சொல்லி சில காரியங்களை வைத்து தான் ஆண்டவருடைய பாதத்தில் திட்டமிட வேண்டும் என்பதை திட்டமிடுகிறவர்களுக்கு கற்றுத்தருகிறார். அப்படி திட்டமிட்ட பவுலடியாருடைய வாழ்க்கையிலே அந்த ப்ரோக்ராமை 2 முறை மாற்றி 3வது முறை இப்போ பண்ண அந்த பிளானை செய்கிறாருங்கிறத 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்படி செய்யும் பொழுது 2 காரியம், ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தணும், அப்டகிள்ஸை பற்றி கவலைப்படக்கூடாது. 2 ஓ அதை பற்றி போட்டிருக்காரு. அது 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இப்போ எங்கே போயிட்டாருன்னா எபேசுக்கு போகிறாரு. எபேசில் போய், ஏன்னா அந்த ட்ராவல் டைம் வந்து வின்டராக இருக்கிறதுனால கப்பலில் பயணிக்க முடியாதுன்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. இப்போ எபேசுக்கு வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை எழுதுகிறாரு. ஏனெனில் அவர் சொல்கிறார், ஆகிலும் பெந்தெகோஸ்தே பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்தில் இருப்பேன்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. ஏன் அப்படிங்கிற ரீசனையும் சொல்கிறார். அங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபஸ்ட்டு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை நான் பயன்படுத்த போகிறேன். அங்கே அப்டகிள்ஸ், ரெண்டாவது வந்து அப்டகிள்ஸ், தடை இருக்குது. என்ன சொல்கிறாரு? இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள், அதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துருவேங்கிறாரு. ஆப்பர்ச்சுனிட்டிஸை நான் பயன்படுத்திக்கிறேன் ஆண்டவருடைய சித்தப்படி, அப்டகிள்ஸை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், ஆண்டவருடைய சித்தத்துக்கு அதை ஒப்பு கொடுத்துருவேன்னு சொல்லி ஊழிய பாதையில் ஈடுபடுகிறவர்களுக்கு வருகிற நெருக்கத்தின் போது அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை பவுலடியார் கற்றுக் கொடுக்கிறார். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருந்தாலும் சரி, அப்டகிள் இருந்தாலும் அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை சரியாக பயன்படுத்திங்க. சிறிதோ பெரிதோ எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பிளான் பண்ணி, தடைகள் இருந்துச்சுன்னா ஆண்டவருடைய பாதத்தில் வச்சுட்டு ஜெபித்து விட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸை சரியாக பயன்படுத்திக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இன்றைக்கு பவுலடியாரை போல நமக்கும் தருவாராக, வெற்றியுள்ள பாதையிலே நடத்துவாராக. அவர் எதிர்ப்பை கண்டு பயப்படாதவர், எதிர்க்கும் பிசாசை முறியடித்தவர், தோல்வி காணாத யுத்தத்திலே வெற்றியை மட்டுமே பெற்றுக்கொண்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். தேசத்திலே ஊழியத்திற்கு எதிராக எத்தனையோ தடைகள் வருகிறது. எவ்வளவோ திட்டங்களை போட்டாலும் அதை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த உணர்வோடு இந்த நாளை துவக்குவோம். கர்த்தர் தாமே நம்மை அவருடைய சித்தத்தின்படி நடத்துவாராக. ஆமேன்.